அனைவருக்கும் வணக்கம். இது kaytechsolar. விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும், உங்கள் போர்வெல்ல இருந்து ஆயிரம் அடி ஆழம்னா கூட தண்ணீர் வந்து சோலாரில் எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் செட்டப் நம்ம தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் pavoorchatram அருகாமையில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷன் தருணம் பார்த்திங்கன்னா மழை சாரல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நல்ல கருமேக கூட்டம், ரொம்ப குறைவான சன்லைட்டு தான், ரொம்ப லைட்னிங் பவரே ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். இருந்தாலும் ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோஃபேஷியல் பேனல், லோ சன்லைட்டில் வேலை செய்யக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் நம்ம வேலை முடித்து கொடுத்தோம். இது டிசி எர்த்திங் பண்ணி கொடுத்துருக்கோம். பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஒரு அடி உயரம் கேட்டிருந்தாங்க கஸ்டமரு, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல உயரமாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்துல இருந்து ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வரக்கூடியதான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்மளோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடியதான இந்த பிஎம்எஸ்எம் மோட்டார் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஐநூறு அடி ஆழத்தில் மோட்டார் வச்சுருக்கோம். ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, ரெண்டு H P solar water pump installation இந்த இடத்துல A to Z complete setup முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம் தான். இங்கே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மாமரங்கள் நிறைய இருக்குது. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இங்கே மாமர கன்றுகள் தான் வைக்கணும், அதே மாதிரி தென்னங்கன்றுகளும் இங்கே வைக்கணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திலிருந்து ரெண்டு H P solar system complete பண்ணியிருக்கிறோம். மோனோஃபேஷியல் பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸில் நாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் எடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே சேஃப்டி தரப்பில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். தென் மாவட்டங்களில் கடந்த நாலு நாட்களாக மழை இருந்துகிட்ருக்கு, கோடை மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கேயும் பார்த்திங்கன்னா இப்போ மழை பெய்கிறதுனால ரொம்ப சன்லைட் வந்து ரொம்ப லோ சன்லைட் தான் இருக்குது. ரொம்ப குறைவான சன்லைட்டில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக வேலை முடித்து கொடுத்துருக்கோம். இது போல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
Are you ready?